எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவில் சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் எட்டு செப்டம்பர் இந்த இரண்டு நாட்களும் நள்ளிரவு தழுவிய ஒரு சந்திர கிரகணம். இது ஐநூறு ஆண்டுகள் கழித்து மிக மிக சக்தி வாய்ந்ததாக அமைகிறது. சரி, மாத பலன் வார பலன்களுக்கு நடுவில் சந்திர கிரக கிரகணத்திற்கென்று ஒரு தனி பலன் தேவையா என்றால் நிச்சயம். ஏனென்றால் உங்களுக்கு எளிதிலே புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், சந்திரன் நிகழ்த்தக்கூடிய செவ்வாயும் கூட சில சமயத்திலே கிரகணத்தை பற்றி சொன்னாலும் கூட இந்த செவ்வாயும் கூட அது போன்ற நிகழ்வுகளை நிகழ்த்தும். பூமியில ஏற்படுத்தக்கூடிய நீர் சார்ந்த நிலம் சார்ந்த நிலநடுக்கம் அல்லது பேரலைகள், ஆழி பேரலைகள் எல்லாம் ஒரு நொடியில்தான் ஏற்படும். அந்த ஒரு நொடி பயன் என்பது சீர் செய்வதற்கு பல காலம் பிடிக்கும். நாம் சுனாமியை பார்த்திருக்கின்றோம். ஆகையினால் ஆழி பேரலைகள் தான் மாற்றி அமைக்கிறது. அதனைத்தான் ஆங்கிலத்திலும் ஆர்மகெடான் என்று சொல்வார்கள், அதாவது பேரழிவு என்று சொல்வார்கள். ஆனால் பொறுமை கையா கையாண்டீர்கள் என்றால், ஒரு விஷயம் பிரச்சனை இருக்கும் என்று தெரிந்தால் அதை நாம் பெரும்பாலும் அவாய்ட் செய்வோம், தொடமாட்டோம். இந்த சந்திர கிரகணமானது கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரமானது ஒரு நிகழ்வு. இது வானியல் பிரபஞ்சத்தின் விதிகளின் அடிப்படையில இயற்கையில் நடக்கக்கூடிய ஒரு பிரபஞ்சத்தின் அற்புதம். சந்திரன் வெண்மையாக தோன்றக்கூடியவன் செம்மையாக தோன்றுவது என்பதும் நாம் இங்கிருந்து காணக்கூடிய நிலையில ஒரு ஆங்கில அறிவியல் நிபுணர் ராலி ஸ்கேட்டரிங் என்று சொல்வார்கள், ஒளி சிதறல். ஒளி சிதறலின் அடிப்படையில நீல நிறமானது வானத்திலே அதிகம் சிதறடிக்கப்படக்கூடிய காரணத்தினால் வானமும் கடல் நீரும் நாம் நீளமாக காண்கின்றோம். உண்மையில் அது நீளம் அல்ல. அதேபோல் இந்த சந்திரன் நீண்ட நெடுந்தொலைவிலே இருக்கும்போது செம்மை நிறமானது அதிகமாக சிதறடிக்கப்பட்டு அங்கு செம்மையாக தெரியக்கூடிய அமைப்பிலே இருக்கும். அதனால்தான் இதை ஆங்கிலத்திலே பிளட் மூன் என்று சொல்வார்கள். நான் இரத்த சந்திரன் என்று சொல்கின்றேன். சரி, இது சக்திகளை எப்படி அற்புதமாய் தரும் என்றால், சந்திரன் தான் உங்களுடைய மனதை கட்டுப்படுத்தி ஆற்றலை தரக்கூடிய செயல்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலே இருப்பார். உணர்ச்சி வசப்பட்டு ஏதேனும் செய்தீர்கள் என்றால், அதாவது அந்த ஒரு நொடி பொழுது உணர்ச்சி வசப்பட்டு ஒரு விஷயத்தை செய்தீர்கள் என்றால் சிக்கல் ஏற்படும். இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஆகிய நாட்களினுடைய நல் இரவை தழுவி நடக்கக்கூடிய சந்திர கிரகணமானது கும்பம் மற்றும் சிம்ம ராசி இந்த லைன் இந்த லைன் இந்த அச்சில நிகழக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்கிறது. பெரும்பாலும் இப்படிப்பட்ட ஒரு கிரகணம் கும்ப ராசியிலே சந்திரன், ராகு மற்றும் சனி பகவான் மீனத்தில் தான் இருக்கிறார். வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட அந்த பலனை நீங்கள் கும்பத்திலே பார்க்க முடியும் வாக்கியத்தின்படி பார்க்கும்போது. இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது எப்போது என்றால் வரலாற்றில் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டில் தான் நிகழ்ந்தது. சரி, அதனால் எப்படி மிக சக்தி வாய்ந்தது என்று பார்ப்போம். வரலாற்று சுவடுகள் எடுத்து பார்க்கும்போது இந்தியா பேரரசில தனித்தனியாக பல மன்னர்கள், பல குறுநில மன்னர்கள், இரண்டு தெருவிற்கு ஒரு குறுநில மன்னர் என்று கூட இருந்திருக்கிறார்கள். ஆகினால பல்லாயிரக்கணக்கான மன்னர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்ததை முகலாய சாம்ராஜ்யத்திற்கான அந்த விரிவாக்கத்தை துவக்க இந்த கிரகண சம்பவங்கள் எல்லாம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலுல இந்த காலகட்டத்தில நிகழ்ந்ததுதான். அது மட்டுமல்ல, அந்த ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலுல கும்ப ராசியில் பல கிரகங்கள் இங்கு ஒன்றிணைந்தது, மாபெரும் மாற்றத்தை நிகழ்த்தியது. ஒரு சாம்ராஜ்யத்தையே இந்திய துணைக்கண்டமே முகலாய சாம்ராஜ்யத்திற்குள் சென்றது. ஆகையினால் மிகப்பெரிய மாற்றங்களை தரும். யார் முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய முயற்சியின் மூலமாக வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பை இந்த கிரகணம் தரும். அது மட்டுமல்லாமல் நீண்ட நேரத்திற்கு இந்த கிரகணத்தில் பீடித்திருக்கக்கூடிய நேரத்துல உணர்வு பூர்வமாக எதையும் செய்து விடாமல் இருப்பது, உணர்ச்சி பொங்க எதையும் செய்து விடாமல் இருப்பது சிறப்பு. இந்த கிரகணமானது நிகழக்கூடியது பெரும்பாலுமான லக்னம் என்று பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடமான ரிஷபராசி மனையிலே அமைகிறது. ரிஷபராசி மனை உங்களுக்கு எந்த பாவகத்திலே அமைந்திருக்கிறதோ அதிலே பெரும் நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு பொதுவில் சொல்ல வேண்டும் என்றால் இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு ஒரு அற்புதமான ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும்போது இந்த சந்திர கிரகத்தினுடைய வாய்ப்புகளை நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளும் போது மிகப்பெரிய அற்புதங்கள் எல்லாம் நடக்கும். வாழ்க்கையிலே தடுமாறி தடமாறி இருந்த நிலைகளில் இருந்த இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு கூட நன்மைகளை தந்துவிடும். பதினோராம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கும்போது அந்த வக்ரம் பெற்ற சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயோடு சம சப்தம பார்வையில இருக்கும்போது இந்த பத்தாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கான அதிபதி பத்தாம் இடத்துல ராகுவோடு இணைந்து அல்லது ராகு கிரகஸ்த இந்த ராகுவால் பீடிக்கப்பட்ட சந்திர கிரகணமாக அமைகிறது. இது இரு நிலைகளில் பாசிட்டிவ் டைரக்ஷனில் நேர்மறையாக செயல்பட்டால் மிகப்பெரிய அற்புதத்தை தரும்.
இந்த சந்திரனை பொறுத்தவரை இந்த பர்வத யோகத்திலே புதனோடு சேர்ந்து அமைவது இந்த நாளிலே மிகப்பெரிய அற்புதத்தை தந்துவிடுகிறது. உங்கள் ராசிநாதன் சுக்கிரனும் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அந்த மூன்றாம் இடத்து அதிபதி கிரகண நிலையிலே. ஆகையினால் எதையுமே சற்று கூடுதலாக நல்ல விஷயமாகவே நடத்த வேண்டும், செய்ய வேண்டும் என்று நினைத்தால் மகா அற்புத யோகம், ஆட்சி, அதிகாரம், அந்தஸ்து, சொத்து, செழிப்பு இவையெல்லாம் தரும். அது மட்டுமல்லாமல் இந்த சந்திர கிரகணம் நிகழ்ந்த நாளிலே ஆதியோகம் என்ற அந்த அற்புதம், அந்த அற்புதத்தினுடைய நிலை என்பது நல்ல பெரிய மனிதர்கள் உதவக்கூடியவர்களுடைய அனுகூலம் என்பது நிச்சயமாக, ஆதரவு என்பது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனோடு கூட நான்காம் இடத்துல ஏற்படக்கூடிய அந்த அற்புதமான யோகம் என்ன, புதனும் அங்கு இருக்கிறது. இந்த அச்சு, இந்த கிரகண அச்சில கேது, சூரியன், புதன், ராகு, சந்திரன் இத்தனையும் இணைந்திருக்கும் போது உங்களுக்கு உரிய விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்தி எது மகிழ்ச்சியை தரவில்லையோ அவற்றை தூக்கி எறிந்து மாற்றி அமைத்து நல்ல லாபம் தரக்கூடிய விஷயங்களை மட்டும் மனதில் நினைத்து செயல்படும் போது நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் ராகு தொழில் அல்லது உங்களுடைய பெயர் புகழ் சார்ந்த விஷயத்துல ஏதோ ஒன்று அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை செய்தீர்கள் என்றால் அது தீங்கு விளைவிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவு அல்லது காதல் உறவுகளிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை, ஆண் பெண் உறவிலே சற்று கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பதவி உயர்வு அல்லது உங்களுடைய உழைப்பிற்கேற்ற ஒரு சன்மானம் கிடைக்க வேண்டும் என்று காத்திருக்கிறீர்கள் என்றால் இப்போது அதுல ஒரு அவசரத்தன்மை எதையும் காட்டாமல் நல்ல முறைகளிலேயே உங்களுடைய விஷயங்களை சாதிக்க வேண்டும் என்று ஈடுபடும் போது வெற்றி இருக்கும். உணர்ச்சி அல்லது மனநிலையினுடைய ஒரு உச்சத்தில கட்டுப்படுத்தப்படாத உணர்ச்சி எல்லாம் இருந்தால், அதாவது ஒரு கோபதாபங்களோ அல்லது காதலிலும் கூட ஏதேனும் பிரச்சனை என்றால் அந்த பிரச்சனை பெரிதாகிவிடக்கூடிய அமைப்பையும் இது காட்டுகிறது. ஆகையினால் திருமணமானவர்கள் கூட வாழ்க்கை துணையோடு சற்று பொறுமையை கையாண்டு வெற்றியை பெற வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அந்த கம்ஃபர்ட் ஜோன், எப்போதுமே எதையும் செய்ய மாட்டேன், நான் எந்த ரிஸ்க்கும் எடுக்க மாட்டேன் என்று இல்லாமல் ரிஸ்க் அதிகமாக, அதாவது பேராசைப்பட்டு ஏதேனும் ஒன்று ரிஸ்க் எடுக்கிறேன் என்று சிக்குவதல்ல. அந்த ரிஸ்கை பற்றி நான் சொல்லவில்லை. செய்ய வேண்டிய விஷயத்தை உங்களுடைய அந்த கம்ஃபர்ட் ஜோன் சுகமாகவே இருக்க வேண்டும் என்ற நிலையிலிருந்து சற்று வெளிவந்து நீங்கள் வேலைகளை செய்யும் போது உச்சபட்ச நிலைத்தன்மையை தரக்கூடிய விஷயங்களிலே வெற்றி பெறுவீர்கள்.
எந்த விதமான விஷயம் என்றாலும் வெளிப்படைத்தன்மையோடு பேசி வெற்றிக்கான வாய்ப்பை தேடும் போது நிச்சயம் வெற்றி இருக்கும். எனது அன்பு நேயர்களே, ரிஷபராசி என்பர்களே, நீங்கள் பொறுமையை கையாண்டால் வாழ்க்கையிலே மீதி இருக்கக்கூடிய நாட்கள், வருடங்கள் மிக அற்புதமான நன்மையோடு இருக்கக்கூடிய விஷயத்தை இந்த கிரகணத்தினுடைய மாற்றம். ஏனென்றால் இந்த கிரகணம் என்பது கர்ம வினை பயனின் நல்வினை பயனை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய விதத்திலே தரும். ஆகையினால் அதிலே கவனம். பாசிட்டிவ் திங்கிங் வெற்றியை தந்துவிடும். மறந்தும் கூட தவறுகளிலோ சட்டத்திற்கு புறம்பான விஷயமோ அடுத்தவர் பொருள் மீது ஆசையோ போன்ற விஷயங்களிலிருந்து வெளிவந்து இருப்பது என்பது அடு அதாவது இந்த சுக்கிரன் என்றாலே இந்த போகம். ஆகையினால் ஏதோ ஒன்றை அனுபவிக்கலாம் என்று தவறான ஒரு எண்ணம் இருந்தால் அதிலிருந்து வெளிவந்து விடுகிறீர்கள் என்றால் வெற்றி. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.